வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை உலங்கூர்தியில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார் பிரதமர் மோடி. தமிழகத்தில் 5 பல்கலைக்கழகங்களில் காலியாக உள்ள துணைவேந்தர் பணியிடங்களை உடனே நிரப்புமாறு அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். திருப்பத்தூர், திருவண்ணாமலை, தருமபுரி உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் நாளை மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. ஆம்பூர் அருகே பாலாற்றில் நுரை பொங்கியபடி வந்த தண்ணீர் தொழிற்சாலை ரசாயன கழிவுகள் கலப்பதே காரணம் என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. திருப்பூரில் இருந்து அயோத்திக்கு ராமர் பாதம் கொண்டு செல்லும் நிகழ்வின் தொடக்க விழாவுக்கு அனுமதி வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு. ஒலிம்பிக்கில் வெண்கலத்திற்கான போட்டியில் தகுதி நீக்கத்தை தவிர்க்க 10 மணி நேரத்தில் 4.5 கிலோ எடையை அமன் ஷெராவத் குறைத்ததாக தகவல். நெல்லை மாநகராட்சியின் புதிய மேயராக பதவியேற்றுக் கொண்டார் ராமகிருஷ்ணன். தாயின் கைகளிலிருந்து செங்கோல் வாங்கி நெகிழ்ச்சி. ஊதிய உயர்வு, ஓய்வூதியம் உள்ளிட்ட 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் கூட்டுறவு வங்கி ஊழியர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். சின்னத்திரை நடிகை சித்ரா மரண வழக்கில் அவரது கணவர் ஹேம்நாத் உள்ளிட்ட 7 பேரையும் விடுதலை செய்தது திருவள்ளூர் மகளிர் நீதிமன்றம். கிழக்கு காசாவின் தராஜ் பகுதியில் மக்கள் தங்க வைக்கப்பட்டிருந்த பள்ளியின் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 100 பேர் உயிரிழப்பு.